அடுத்தது எழுத்தாளர் சமூக செயற்பாட்டாளர் ஷாலின் மரிய லாரன்ஸ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மிகப்பெரிய சாரி, எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய சாரி. நான் துப்புரவு தொழிலாளர்களுடைய ரிப்பன் பில்டிங் இன்னைக்குன்னு பார்த்து வேலை நிறுத்தத்துக்கு அந்த போராட்டத்துக்கு போயிட்டேன். ஏன்னா நாளையோட போராட்டம் இருக்காது, அப்படி ஒரு அரசியல் சூழல். அதனால நான் ஒரு 4 மணி வரைக்கும் அங்க இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவசரத்துல இது பண்ண முடியல, ரொம்ப சாரி. ஆனா அதுதான் ஒரு சூழல் இல்லையா? இல்ல யாருக்காக அடையாற்றங்கரை எழுதுகிறோமோ, இல்ல யாருக்காக நம்ம வந்து இந்த நான் விபச்சாரி அல்ல புத்தகம் எழுதுகிறோமோ, யாரை பற்றி எந்த கதை மாந்தர்களை பற்றி எழுதுகிறோமோ அந்த கதை மாந்தர்களிடம் அந்த நூல்கள் இருக்கிறதா இல்ல? அந்த கதை மாந்தர்களிடம் நம்ம சொல்றோம் லீஷர் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம் ஆங்கிலத்துல. என்ன லீஷர்? அதுக்கு தமிழ்ல என்ன சொல்லலாம் சார்? லீஷருக்கு இடைவேளை இல்ல, ஓய்வு. அதாவது பொழுதுபோக்கோடு சேர்ந்து ஒரு ஓய்வு, லீஷர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உழைக்கும் வர்க்கத்துக்கு, அதுவும் மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்திற்கே ரொம்ப இப்போ லைட்டா கனவாயிட்டு போயிட்டு இருக்கு. சோ நிறைய விளிம்பு நிலை கதாபாத்திரங்கள் குறித்து ஜெயகாந்தன்ல இருந்து எழுதிக்கிட்டே இருக்காங்களே தவிர அவர்களுடைய உண்மையை எழுதிருக்கிறார்களான்ற ஒரு இடம் வருதுல்ல. சோ அதை நோக்கி நம்ம பேச வேண்டிய ஒரு டைம் இருக்கு. இப்போ சொன்ன மாதிரி காற்று அடித்தது, மரம் விழுந்தது, கிளி பார்த்ததுன்னா ஒரு கிளிடா 100 வருஷமா அந்த கிளியே பிடிச்சிருக்கீங்க, விட்டுருங்க அந்த கிளிய. ஒரு மிகப்பெரிய கவிஞர் அவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரொமான்டிசிசம் தேவை கவிதையில. But end of the day வந்து மரம் இலை செடின்னு எழுதிக்கிட்டே இருக்காரு. And I'm getting bored because of that. And அந்த மரம் இலை செடியே ஒரு வடசென்னை வாசியா நான் எப்படி பாக்குறேங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு வடசென்னையில சேரியில இருந்து வந்த ஒரு பெண்ணான நானு அதை எப்படி பாக்குறேன்னு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். நான் கனகாமரம் டிசம்பரோடு பழக்கப்பட்ட ஒரு பொண்ணு. மல்லிகை முழுசா வைக்கிறத விட கதம்பம் பூ வைப்போம். அதெல்லாம் எங்களுடைய ஒரு வாழ்வியல், அது டிஃப்ரெண்டா இருக்கும். எங்களுடைய சினிமா குறித்தான வேட்கை வித்தியாசமா இருக்கும். சிவாஜியை பார்த்தா அழுவான். மகாலட்சுமி தேட்டர்னு ஒண்ணு இருக்கும் வட சென்னையில. அந்த மகாலட்சுமி தேட்டர்ல சிவாஜி அப்பான்னு தான் கூடுவான். சிவாஜி சார்னு தான் நீங்க எல்லாம் கூடுவீங்க. எங்க அப்பா எல்லாம் சிவாஜி அப்பான்னு தான் சொல்லுவாரு. இன்னைக்கும் ஜூலை 21 அப்படி வந்தா எப்படி புரண்டு புரண்டு அழுவாரு, ஒரு லைட்டா குவார்டர் போட்டு சிவாஜி அப்பா.
தாத்தா எப்படின்னா, தானா ஒரு சென்ட்ரல் எக்ஸைஸ்ல இருந்தாரு, தானும் சிவாஜியாகவே உணர்ந்தவர். அவர் வீட்டுல உட்காந்துட்டு சாயங்காலம் ஆனா அந்த சரக்கு சாப்பிட்டு stand on your own leg அப்படின்னு ஒரு சிவாஜி மாதிரி சொல்லி, ஒரு வியட்நாம் வீடு சிவாஜி மாதிரி அப்படி சொல்லும் பொழுது அவங்க சிவாஜியாவே இருந்தாங்க. அவங்களுடைய ரசனையே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. பொழுதுபோக்கு லீஷர்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையா இருக்கு. ஆனா இப்ப அதற்கான நேரம் இல்லையே. ஐயோ, இன்னைக்கு நான் இவ்வளவு விஷயம் பேச போறேன், அடையாற்றங்கரை போன்ற தமிழக அரசின் அவார்டு வாங்கின ஒரு எழுத்தாளருடைய புத்தகம் குறித்து பேசுறேன், ஆனா எத்தனை என்னுடைய மக்கள் அதை கேட்க இருக்கிறாங்கன்று எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அது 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 எனக்கு அந்த இடத்துல நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிரபாகரன் சார் இந்த புக்கை இன்விடேஷன் கொடுத்தப்ப எனக்கு ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்ச, நான் யூஸ்வலா சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஒரு சினிமா பைத்தியம். 8 வயசுல இருந்து என் அம்மா வந்து அந்த அடூர் கோபாலகிருஷ்ணன் படத்துல இருந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அதுல ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கள ஒரு தொடர்கதையில நான் விபச்சாரி அல்ல, அவ வந்து ஆடு மேய்ச்சிட்டு ராஜேஷ்குமார் புக்கு படிச்சுட்டு, அது உண்மை. எந்த ஆடு மேய்க்கிற கதாபாத்திரமும் ராஜேஷ்குமார் புக்கு படிச்சுதான் பல இடத்துல எழுத மாட்டாங்க. அதை ஆடு மேய்ச்சிட்டு ஒரு கிராமப்புற பாடல் பாடிட்டு இருந்துச்சுன்னு வேணா சொல்லுவாங்க. இப்ப எங்க அம்மா ஒரு சேரிக்குள்ள இருந்த பெண், குமுதம், ராணி, தேவி படிப்பாங்க, சாண்டில்யன் படிப்பாங்க, கல்கி படிப்பாங்க, சூடாமணி படிப்பாங்க, அவங்க வந்து ஜெயகாந்தன் படிப்பாங்க. சொன்னால அடூர் கோபாலகிருஷ்ணனோட படத்தை பார்ப்பாங்க. எப்படி அது நடக்குது? ரியாலிட்டின்னு நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயமும் ட்ரூத்துங்கிற உண்மையும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு quality of life urban and rural போர்லயே, rural அந்த லோவர் காஸ்ட்லயே ரொம்ப டிஃப்ரெண்டான விஷயங்கள் இருக்கு. நானா பாக்குறது ஒண்ணு, ஒரு கீரைக்காரியா காட்டுறதுக்கும் அந்த கீரைக்காரிக்கு லவ் பண்ணும் பொழுது எந்த பாடலை கேட்டு அவ ஒரு ஒரு ஆணையும் பாக்குறா. ஒரு ஒருவரையும் ஒரு கீரைக்காரியும் ஒரு ஆணை பார்க்கும்போது அவன் மனசுக்குள்ள உன்னை தொட்ட தென்றல் வந்து என்னை தொட்டதுன்னு பாட்டு ஓடும். அப்போ அவளுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் இருக்கும், அவளுக்குள்ள ஒரு வேட்கை இருக்கும். கீரைக்காரி வேலை செய்யறவங்க, விளிம்பு நிலை அப்படி பாக்குறது கலை இல்லை. ஆனா அது கலையா தான் நம்ம எல்லாம் யோசிக்கணும். மல்டி டைமென்ஷனல் ஒரு ஹியூமன் அப்படிங்கிறது ஒரு மல்டி டைமென்ஷனல், ஒரு மனிதர் அப்படிங்கிறதுக்குள்ள நிறைய லேயர் லேயரா இருக்கு. அது நான் கமல்ஹாசனை கூட போன வருஷம் யுஎஸ் கான்சர்ட்ல ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். கமல் என்னோட ரொம்ப ஃபேவரட். ஆனா நான் கமலோட பேச மாட்டேன், கமலோட பேச முடியாது. கமலை பார்த்து ரசிக்கலாம், கமலோட நான் அரசியல் பேச முடியுமா? சத்தியமா முடியாது. யோசிச்சிருவேன் கொஞ்ச நேரத்துல என்னையா அப்படின்னு. ஆனா செல்வமணி சாரோட அரசியல் பேசலாம், ரொம்ப பிடிக்கும் அந்த படம். 8 வயசுல எங்க அம்மா அந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் வசனங்கள் உங்களுக்கு ராமதாஸ் தான் எழுதுவார், இ ராமதாஸ்.
லியாகத் அலிகான் ரொம்ப நல்லா இருக்கும். அது மெட்ராஸ் மக்களுக்கு அரசியல் வந்து மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கும். நான் தான் முதலமைச்சர், நான் தான் எம்எல்ஏ, நான் தான் ஓட்டு போடுறவன், நான் தான் ராஜா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த மெட்ராஸ் மக்களுடைய அரசியல் பார்வையை எனக்கு தெரிஞ்சு என்னுயிர் தோழன்ல பாரதி ராஜா வந்து ரொம்ப ஒரு தொண்டன், அதான அது நிறைய கழிவிறக்கம் இருக்கும். ஒரு தொண்டன் எப்படி கஷ்டப்படுறான், அவன் எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுறான். ஆனா ஒரு அரசியல்வாதிகளுடைய சைக்கின்னு ஒண்ணு இருக்கும்ல. அரசியல்வாதி இன்னைக்கு நம்ம பாக்குறோம், யூபி பீகார் பேஸ் பண்ணி அரசியல்வாதிகளுடைய சைக்கியை வச்சு நிறைய ஹிந்தி சீரியல்ஸ் எல்லாம் வருது. அது செல்வமணி சார் அந்த காலத்துல வந்து ஒரு மக்களாட்சின்னு அவன் இவன் அப்படிதான் யோசிப்பான்டா, இவன் இப்படிதான் பார்க்கும்போதே இப்படிதான் யோசிக்கிறியா நீ, உனக்கு போய் நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேனா, அடப்பாவிக்கிறா, உனக்குள்ள இவ்வளவு விஷயம். அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும் சார். அது அந்த கிராஃப்ட் எனக்கு இப்ப இல்ல. நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய எழுதுறாங்க. அந்த கிராஃப்ட் நான் இப்ப இன்னும் பார்க்கல. I think அவருக்கு அந்த குற்றப்பத்திரிக்கை சார், அதுக்கே நீங்க அது வரும் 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 வரும்னு maybe he will give something else, because எனக்கு அவரை பார்த்தாலே இப்படி சொல்றேன், இப்படி உணர்ச்சி வசமா இருக்கு அவரை பார்த்தா. இப்ப லிங்குசாமி சார் வந்து திருப்பதி பிரதர்ஸ் தெரியும். So all the movies are wholesome. உங்க படம் பார்த்து டென்ஷன் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டென்ஷன் ஆயிடும். அதுக்கப்புறம் இப்ப காம் பண்ணிக்கணும்னா அவரோட நமக்கு ரெண்டு விஷயமும் தேவைப்படும். The wholesome இருக்குல்ல, the concept of being in love with your own family இருக்கு, ஒன்னஸ், அதெல்லாம் ரொம்ப அழகா. ஆனா அதை விட ஒண்ணுன்னா ஹமீது மனுஷபுத்திரனோட நட்புல இருக்கும் போதுதான் தெரியும் லிங்குசாமி சார் அவ்வளவு அழகா பேசுவாரு, அவ்வளவு அழகா புத்தகங்களை சிலாகிப்பாரு. It's just like எனக்கே ரொம்ப புது, first time I think 7-8 years back I was in one of your events. அவ்வளோ ஒரு அழகா வந்து இலக்கியத்தை பேசுறாங்க, சிவபுரங்களும் இலக்கியம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போ நான் புதுசு நினைச்சேன். ஸோ எனக்கு I'm really happy these people are here today. And main விஷயம் அவர் சொன்ன மாதிரி இந்த புத்தகம் எனக்கு மெயின் வந்து பூர்வ குடிகளின் வாழ்வியலை சொல்றது இல்லையா. இப்ப நானும் வடசென்னைக்காரி எழுதியிருக்கேன், அதுக்கப்புறம் சண்டைக்காரிகள், இப்ப அடுத்து வந்து கிரேட் இந்தியன் தலித் குசின்னு ஒரு சமையல் குறிப்பு புக் எழுதுறேன். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய உணவு சமையல் குறிப்பு எழுதணும்ல, அதனால அதை நான் எழுதுறேன். பிரபாகரன் சார்ட்ட நான் நிறைய சொன்னேன், அது நிலம் குறித்து எழுதுறது இருக்குல்ல, மெட்ராஸ்காரனுக்கும் நிலத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது யாருமே பார்க்க மறக்கிறாங்க. இப்போ உலகம் முழுதும் நிலத்துக்கான சண்டை நடந்துகிட்டே இருக்கு. நீங்க ருவாண்டா பாத்தீங்கன்னா அங்க நிலத்துக்கான சண்டை, வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கால ஒரு நிலத்துக்கான சண்டை, லாட்டின் அமெரிக்கால ஒரு நிலத்துக்கான சண்டை இருக்கு, அமெரிக்கால இன்னும் நேட்டிவ் இந்தியன்ஸ் அங்க நிலத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல நிலத்துக்கான சண்டை இருக்கு. அது எப்பவுமே பூர்வகுடிகளுக்கு அது வந்து ஒரே pattern through out the world. ஆனா இங்க சென்னை வந்து சென்னைக்கார மெட்ராஸ் நிலத்தை பத்தி பேசினா அவன் உனக்கு நிலமா, நீ யாரு, உனக்கு எதுவுமே கிடையாது, நீ அன்றாடம் காட்சி தானே அப்படின்ற ஒரு பார்வை. அந்த பார்வை எனக்கு சத்தியமாவே பிடிக்காது.
எனக்கு 100 அடி சதம் இருந்தாலும் அது என்னோட நிலம் அப்படின்ற ஒரு வெறி எனக்கு இருக்கு, உண்மையிலே இருக்கு அந்த வெறி. ஆனா அந்த நிலத்துல இருந்து தொடர்ச்சியாக அப்புறப்படுத்தி கொண்டே ஒரு சமூகத்தை இருக்குன்ற ஒரு இதுதான் இருக்குல்ல. இப்போ எனக்கும் ஆசையா இருக்கு வடசென்னை குறித்து, உணவு குறித்து எழுதணும், வடசென்னையோட இசை குறித்து எழுதணும், அவங்களோட சினிமாவோடைய சுவாரஸ்யங்கள் குறித்து எழுதணும், காதல், the sexual life is very liberated, I want to write about that. அதெல்லாம் எனக்கு எழுதணும், எனக்கும் எழுதணும். ஆனா 24 மணி நேரம் நீ என்னை துரத்திட்டே இருக்கேன், நான் என் பொட்டி படுக்கையை மாத்திட்டு போயிட்டே இருக்கேன், நான் எங்க இருந்து அதெல்லாம் எழுதுவேன்? எங்களுக்குள்ள ரசனையே இல்லையா எழுதுறதுக்கு? நிறைய இருக்கு ரசிக்கக்கூடிய விஷயங்கள், காதல் குறித்து பேச நிறைய இருக்கு, பெண்களே செக்ஸ் குறித்து பேச அவ்வளவு வச்சிருக்கோம். ஆனா 24 மணி நேரமும் நான் இது வரைக்கும் நானே யோசிச்சு பார்க்கிறேன், எத்தனை வீடு நான் மாறி இருப்பேன். 13 வீடு மாறி இருக்கேன் குழந்தையில இருந்து. இந்த வீடு மாறுதல், இடம் பெயர்தல், ஆனா போய் சேருகிற இடத்தை என்னோட இடமா கொண்டாடுறதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல. பூர்வ குடிங்கிறது இந்த நிலம் என்னோடது மட்டும் இல்ல, நான் எங்க போனாலும் அது என்னோட நிலம். Because I am an indigenous person because of my characteristics. என்னுடைய கதாபாத்திரம், என்னுடைய குணாதிசயம், என்னுடைய கருணை ஒண்ணு இருக்குல்ல, இதன் வழியா தானே நான் கனெக்ட் பண்ண முடியும். சோ எல்லா சாப்டர்ஸுமே பூர்வக்குடி மக்கள், ஒரு பூர்வக்குடி ஆண், ஒரு ஷாமலான்ற ஸ்டோரியில வந்து ஒரு ஆண் வந்து அந்த ஒரு பெண்ணை காப்பாத்துறான்ல தரமணியில அந்த ரோட்ல, அப்ப சொல்லுவாரு அவங்களுடைய பின்புறத்தை பிடித்து தூக்கினான் அப்படின்னு. ஒரு கிளாஸ் இருக்கு. நான் அன்னைக்கு கூட காதல் பத்தி சொன்னோம்ல, காதல் ரொம்ப தெய்வீகமானது இல்ல. காதல் கூட நம்ம ரொம்ப கிளாஸஸ்டா தான் ஆரம்பிப்போம். நமக்கு கொடுத்திருக்க அந்த பர்டிகுலர் டிஎன்ஏ, அந்த சாரி ஜெனட்டிக் சொல்ற டேட் பூல் இருக்குல்ல, அந்த டேட் பூல்குள்ளதான் சூஸ் பண்ணுவோம். பேங்க்ல போயிட்டு ஒரு பேங்க்ல வேலை செய்யற ஒரு ஆடவனை பார்த்து சார்ன்னு கூப்பிடுவேன். அவன் கூட எனக்கான காதலுக்கான நட்புக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நான் யோசிச்சுப்பேன். ஆனா இதுவே ஒரு வீடு கட்டுறவனையோ இல்ல ஒரு விளிம்பு நிலை மனிதர்ல இருக்கணையோ நான் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். அவன் கூட என்னுடைய காதல் நட்புக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு நாங்க நினைச்சுக்கிறோம். அந்த இடம் இருக்குல்ல. அது மட்டுமல்ல, அந்த மனிதர்களை தான் நான் அதிகமா தவறு செய்வர்களாவும், கண்டிப்பா கிரிமினல் இதுல இருக்கணும், இவன் கண்டிப்பா என் செயின் எடுத்துப்பானோ, இவன் உதவி செய்ய வரானா என் செயின் எடுக்க வரானா, உதவி செய்ய வரானா என்னை தொட வரானா. பட் இதே மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ்ல எலைட்டா இருக்க ஆண்களை நம்ம அப்படி யோசிப்போமா? ஐயோ நான் திடீர்னு பார்த்துட்டேன்ப்பா, என் பாஸ் இப்படி பண்ணிட்டாரு. As someone who came from IT, நிறைய ஹாரஸ்மெண்ட் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் நான் அடிச்சு சொல்லுவேன், நடந்த எல்லா சம்பவமும் அதிக படித்த, அதிக உயர் பதவியில் இருக்கக்கூடிய, அதிக உயர்தர ஜாதியில இருக்கக்கூடியவங்களாலதான் நடந்திருக்கு. ஆனா நம்ம அப்படி யோசிக்க கூட மாட்டோம்.